ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Lavanya dhinesh. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லாயிருக்கோம். ரொம்ப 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 ஹாப்பி. ஏன்னா இரநூறு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ரீச் பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்கும் சின்ன விஷயமா இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் வந்து அவ்வளோவாலாம் வீடியோலாம் எடுத்து போடல. பட் இருந்தாலும் எங்களுக்கு என்ன முடிஞ்சதோ அதை வச்சுட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அது இவ்வளோ ரீச் ஆனது ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இன்னும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நாங்கள் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் நல்லா பண்ணுறோம். உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனலுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப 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 நன்றி. நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ, எங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்துக்கிட்டே இருங்க. Thank you, thank you so much friends.